வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் உங்களை இதே நேரம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், அளவு அளவுன்னு ஒன்று இருக்குது, அந்த அளவை எப்போ தாண்டலாம், தாண்டலாமா, எதுக்கு அளவில்லை அப்படின்லாம் கேட்டார். அதுக்கு வள்ளுவர் சொன்னார், மரத்தில் ஏறுறார் ஒருத்தர், மரம் இயற்கை தந்த வரம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மரத்தினோட சிறப்பு என்னன்னா, மரத்தை வெட்டுறவன் இன்னொரு மரத்தோட நிழல்ல தான் ஓய்வெடுக்கிறான். ஆனால் அந்த மரம் தன்னையும் வெட்ட போகிறான்னு தெரிஞ்சே நிழல் கொடுக்குது. ஏன்னா அது மரம். அப்படிப்பட்ட மரம் எப்படி நமக்கு உபயோகமாக இருக்குதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். எனவே மரத்தை அழிக்க வேண்டாம்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கிறோம். அந்த மரத்து மேலே ஒருத்தன் ஏறுறான், நுனி வரைக்கும் ஏறிட்டான். அதுக்கப்புறம் ஏற சொன்னால் இடைநில்லா பேருந்தில் ஏறி அப்படியே ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற மாதிரி நுனி கொம்புலேருந்து மேலே ஏறினாருன்னா அப்புறம் வானகம்தான். அப்போது அளவோட நிற்கணும். நுனி கொம்பர் ஏறினார் அஃது இறந்து ஊக்கின் உயிர்க்கிறுதி ஆகிவிடும். உயிர்க்கு இறுதியாயிடும். ஒரு அளவு தான். இப்போ பாருங்க, பல பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளை, பையனை பொண்ணை நம்பி இவங்க உயிரோடு இருக்கும்போதே, பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போதே சொத்து முழுதையும் பையன் பேர்லையும் பொண்ணு பேர்லையும் எழுதி வச்சுடுறாங்க. பையனும் பொண்ணும் பெற்றோர்களுடைய நன் உதவியை பாசத்தை எல்லாம் மறந்து துரத்தி விட்டுடுறாங்க. அப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நீதிமன்றத்துக்கிட்டையும் வந்து, இந்த பாருங்க எங்களை துரத்தி விட்டார் என் பையன், என் பொண்ணு துரத்தி விட்டுருச்சு அப்படின்னு அழுகிறாங்க. இந்த அழுகைக்கு என்ன காரணம்? அளவுக்கு மீறிய பாசம். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற கிராமத்து மக்கள் பல பேர் அதில் தெளிவாக இல்லை. என்ன பாசம் அவங்க கண்ணை மறைச்சிருது. பாசம்னாவே வழுக்கி விட்டுரும். அது குளத்துல இருந்தாலும் சரி, மனசில் இருந்தாலும் சரி, அளவாக தான் இருக்கணும். மரத்தில் ஏறுறப்ப நுனிக்கொம்போட நின்னுறணும். அளவுக்கு மீறி மரத்தில் ஏறிட்டே போனோம்னா கீழே தானே விழுவோம். நுனி கொம்பர் ஏறினார், நுனி வரைக்கும் ஏறிட்டோமா சரி, குழந்தை பையன் பொண்ணு இருக்குது, படிக்க வைக்கிறோம், வேலை வாங்கி தர்றோம், கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அதெல்லாம் வேறு. அதுக்காக நம்ம இருக்கும்போதே முழு சொத்தையும் எழுதி கொடுத்துடக்கூடாது. எனக்கு பிறகு, என் வாழ்க்கைக்கு பிறகு இதை இவர் அனுபவிச்சுக்கலான்னு தான் எழுதி கொடுக்கணும். பல பேர் அப்படி இல்லை, முழுசாக எழுதி கொடுத்துட்றாங்க.
அப்போ முழுசாக எழுதி கொடுத்துட்டா தேவையில்லைன்னு ஆயிட்டா துரத்தி தான் விடுவாங்க. நம்ம கையில் புடி இருக்கணும் இல்லைங்க. நம்ம கையில் ஒரு இறுக்கமான ஒரு பிடிப்பு இருந்தால் தான் அவங்க தயங்குவாங்க நம்மளை தொந்தரவு பண்ணுறதுக்கு. நுனிக்கொம்புக்கு மேலே ஏறிக்கிட்டே போனோம்னா அது உயிருக்கு இறுதி ஆகிடும். அதே மாதிரி தான் இந்த பணம் சேர்த்துதல். பணம் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அளவு இருக்கணும். ஒரு அளவுக்கு மேலே போய்கிட்டே இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்? பணம் சேர்ப்பது தவிர வேறு எதுவும் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். கண்ணுக்கு அப்படி தெரியாமல் போனால் என்ன? அதுதான் பணம் இருக்குல்ல. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறாரே. காசு தானே கடவுள், அது எல்லா நேரத்திலையும் செல்லுபடியாக. ஆகவே ஒரு அளவு, எதில் அளவு? செல்வம் சேர்த்தல், அதில் ஒரு அளவு, ஒரு தெளிவு இருக்கணும். இதுதான் அளவு, இதுக்கு மேலே வேண்டாம். நம்ம ஆற்றலுக்கு, நம்ம திறமைக்கு, நம்ம செயல்பாட்டுக்கு இதோட போதும் அப்படின்னு நிறுத்திடணும். அப்படி நிறுத்தலையா அது உயிர்க்கு இறுதி ஆகிவிடும். உயிர்க்கு இறுதி ஆகிவிடும். ஆமாம், இப்போ பாருங்க, திரைப்படத்துறையிலேயே பார்க்குறோம், பல பேர் நல்ல நடிகர்களாக நன்கு வந்து கொண்டிருப்பார்கள். திடீர்னு படம் தயாரிக்கலான்னு ஒரு ஆசை வந்துடும். சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் கொண்டு போய் படம் தயாரிக்கிறதுல போடுவாங்க. அப்படி படம் தயாரிக்கிறதுல போட்டு பணத்தை எல்லாம் இழந்து, புகழை இழந்து, பொருளை இழந்து வறுமையிலே வாடி திரிவார்கள். அப்படி எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த அளவு, அந்த தெளிவு இருக்கணும். தெளிவு வர்றதுக்கு நல்ல ஆலோசகர்கள் இருக்கணும். இப்படி செய்யலாமா வேண்டாமா, அப்ப ரிஸ்கே எடுக்க வேணாமா, தைரியமா ஒன்றை செய்ய வேணாமா, அதுல ஒரு கால்குலேஷன் இருக்கணும். கணக்கிடப்பட்ட அபாயம். அது என்னது கணக்கிடப்பட்ட அபாயம்? Calculated risk. பத்தடி உயரத்துல இருந்து கீழே குதிக்கிறோம், பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கா? குறைவு. பத்தடி உயரத்திலிருந்து குதிக்கும் போது. ஆகவே குதிச்சு பார்க்கலாமா? குதிச்சு பார்க்கலாம். இதே நூறு அடி உயரத்திலிருந்து குதிச்சா சிரமம். எனவே தான் இல்லைங்க, வரலாறுல ஒருத்தர் அப்படி நூறு அடியில் குதிச்சு தப்பிச்சிட்டாரு, அது விதிவிலக்கு. விதிவிலக்கை விதியாக கொள்ளக்கூடாது. தெருவிளக்கில் படித்து பலர் மேதையாகி இருக்கிறார்கள். அதனால தெருவிளக்கில் படிக்கிறவங்க எல்லாம் மேதையாயிட முடியாது.
சரிங்களா? கவிஞர் இன்குலாப் சொல்லுவார், தெருவிளக்கில் படித்து மேதையாவது அவருக்கு பெருமை, ஆனால் தேசத்திற்கு அவமானம்பர். ஏன்னா வீட்டில் விளக்கு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தேசம் இருக்கலாமா? எனவே எல்லோரும் பண்ணிட முடியாது. என்ன சொல்ல வரோம், எந்த துறையில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் அல்லது எண்பது பேர் எழுபது பேர் நல்லா இருக்காங்க, எந்த துறையில் நூற்றுக்கு பத்து பேர் தான் நல்லா இருக்காங்கிறது தெளிவு நமக்கு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வீணாக போயிடுவோம். எனவே தான் நுனி கொம்பர் ஏறினார் அஃது இறந்து ஊக்கின், அதுக்கு மேலே போயிட்டா நுனி கொம்பு உயிருக்கு இறுதியாகிவிடும். இப்படி வரலாறு எத்தனையோ விஷயங்களை சொல்லி இருக்கிறது. எனவேதான் உங்களுடைய அளவு என்ன, பண விஷயத்தில், சொத்து சேர்க்கிறதில், குழந்தை பெற்றுக்கொள்வதில் உங்களுடைய அளவு என்ன என்பது குறித்து தெளிவாக இல்லை என்றால் மரத்தின் நுனிக்கொம்பை ஏறி அப்புறம் கீழே விழுந்துறது மாதிரி காணாமல் போயிடுவீங்க அப்படின்னு வள்ளுவர் எச்சரிக்கிறார். இது எச்சரிக்கை. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் திங்கள் முதல் வெள்ளி வரை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.